மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்னடா மல்லி வந்து கண்டுபிடிச்சி ரேணுகாவுக்கு டோஸ் சொல்லும், ரேணுகா வந்து மாட்டிக்கா அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தா, ஆனால் வந்து மல்லி தான் வந்து திரும்ப திரும்ப வந்து எடுக்கிற முயற்சியில் எல்லாத்துலேயுமே வந்து மல்லி தான் வந்து மாட்டிகிட்ருக்கா. இப்போ எங்கே என்ன நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மல்லி வந்து யாருக்கும் தெரியாமல் மனோகர் வந்து பிளட் டெஸ்ட் எடுத்து அதில் வந்து டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து ரெடி பண்ணாங்கல்ல. அதில் வந்து அந்த ஹாஸ்பிட்டலேருந்து ஒரு ஆள் வந்து வீட்டுக்கு வரவும் அதை பார்த்துட்டு நிஷா இருந்துட்டு, நீங்கள் முதல் 1100 பேருக்கு வந்து ஃப்ரீயாக பிளட் டெஸ்ட் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எடுத்தீங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்க, அப்படியெல்லாம் எங்கள் இதில் வந்து நாங்கள் செய்யவே மாட்டோம் அப்படின்னு வந்து மாட்டி விட்டுட்டாங்க. இப்போ வந்து நிஷாக்கு டோட்டலாக வந்து எல்லாமே வந்து மல்லி மேலே வந்து டவுட் வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து உண்மையாக சொல்லிட்டாங்க, இப்படி தான் வந்து டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்திருக்காங்கன்ட்டு. இந்த நிஷாக்கு தெரிஞ்சால் என்ன சும்மாவாக இருக்க போகிறா? உடனே வந்து எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு, இந்த மல்லியை நான் சும்மாவே விட மாட்டேன், இவ எங்கள் அக்காவுக்கு டிஎன்ஏ டெஸ்ட்டு எடுத்து பார்த்துருக்கா, இவளுக்கு என்ன உரிமை இருக்குது, இவளுக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளட் டெஸ்ட் வந்து எடுத்து டிஎன்ஏ டெஸ்ட் வந்து எடுத்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கப்புறம் வந்து இவ இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, இது இப்படி இவ வந்து இங்கே இருந்தால் என் அக்காவுக்கு வந்து ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து மொத்தமாக வந்து மல்லி மேலே வந்து திருப்பி விட்டுட்டாங்க. மல்லி வந்து நான் என்ன பண்ணேன், நான் எதுவும் பண்ணலை அப்படின்னு வந்து எவ்வளவோ வந்து முயற்சி பண்ணுறாங்க, சொல்ல புரிய வைக்கிறாங்க. ஆனால் வந்து நிஷா இருந்துட்டு, அந்த மனோகர் உனக்கு தானே சப்போர்ட் பண்ணுறான், அப்போ நீ சொல்லி தான் வந்து அவன் செய்வான், அந்த மனோகருக்கு வேறு என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் வந்து நீ சொல்லாமல் எல்லாம் செய்யவே மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லியை வந்து நல்லா பிடிச்சி திட்டி விட்டுட்ருக்காங்க. இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக வந்து விஜய் வந்து மல்லி மேலே தான் சந்தேகப்பட போகிறாங்க. ஏன்னா வந்து ஆல்ரெடியே வந்து கூட்டிகிட்டு போய் இப்படியெல்லாம் விட்டுட்டு வந்தது தெரிஞ்சு ரொம்பவே திட்டினாரு. அதுக்கப்புறமா வந்து யோசித்து சாரி சொன்னாங்க. அது போல் வந்து இப்பயும் வந்து மல்லி மேலே வந்து எரிஞ்சு எரிஞ்சு விழ போகிறாங்க. இந்த விஷயம் வந்து ரேணுகாவுக்கு வந்து ஒரே ஆச்சரியமாக இருக்குது. இவ சைலண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிட்டு இருந்தா டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிற வரைக்கும் போயிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரேணுகாவுக்கு ஒரே ஷாக்கிங். இந்த விஷயத்த சொல்கிறதுக்காக தான் வந்து ரேணுகா வந்து ரகுவை மீட் பண்ண போகிறாங்க. அந்த இடத்துல தான் வந்து மல்லிக்கு தெரிய வருது, இவ யாரையோ வந்து மீட் பண்ண போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லியும் வந்து பின்தொடர்ந்து போய் பார்த்துருக்காங்க. அங்கே வந்து மல்லி போகிறதுக்குள்ளே வந்து ரகு வந்து காரில் வந்து ஏறிட்டாங்க. மொத்தத்தில் வந்து யாரோ ஒரு பர்சன் வந்து பேசிட்டு போனதை மட்டும் வந்து பார்க்குறாங்க. ஃபேஸை வந்து சரியாக வந்து மல்லி பார்க்கல. இதை வந்து மல்லி வந்து அவங்க அண்ணாக்கிட்டேயும் மனோகர்கிட்டையும் வீட்டில் வந்து சொல்லிகிட்ருக்காங்க, கண்டிப்பாக அது ரகுவாக தான் இருக்கும், நான் பார்த்தேன், ஆனால் வந்து ஃபேஸை என்னால் பார்க்க முடியல, அவள் யார் கூடயோ பேசிட்டு அனுப்பி வச்சுட்டு இருந்தா, இதை நான் என் கண்ணால் பார்த்தேன் அப்படின்னு வந்து சொல்லிகிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அது கண்டிப்பாக ரகுவாக தான் இருக்கும், வேறு யாரும் இருக்க வாய்ப்பு இல்லை, அவனை எப்படியாவது நம்ம வந்து பிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து எவ்வளவோ ட்ரை பண்ணி ஃபாலோவெல்லாம் பண்ணாங்க. ஆனால் இருந்தாலும் வந்து முடியலை. மல்லி வந்து இந்த முயற்சிலையும் வந்து தோற்று போயிட்டாங்க. ஏன்னா வந்து டிஎன்ஏ ரிப்போர்ட் வந்து வந்துடும் சொல்லிடலாம் அந்த தைரியத்தில் வந்து எல்லோரும் இருந்தாங்க, மனோகர், மல்லி எல்லாருமே. ஆனால் வந்து இப்படி வந்து டிஎன்ஏ ரிப்போர்ட் வந்து நிஷா கையில் போய் மாட்டோம், நிஷா வந்து இப்படி வந்து பங்கம் பண்ணி விடுவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்த்துருக்கவே இருக்க மாட்டாங்க. இந்த ஒரு முயற்சியும் வந்து இப்படி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க, எப்படி வந்து முயற்சி பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இவங்க வேற வந்து ப்ரீ வெட்டிங் ஷூட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓவரால் அப்புறம் பண்ணிகிட்ருக்காங்க. மல்லியும் ரேணுகாவும் வந்து விஜய்க்காக வந்து இவ்வளோ சண்டை போடுறது வந்து எவ்வளோ நாளைக்கு வந்து இப்படியே பார்த்துட்ருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அது மட்டும் இல்லாமல் விஜயும் ரேணுகாவும் ஃபோட்டோ ஷூட்லலாம் வந்து ரொம்ப க்ளோஸாக நின்றுட்டு ஃபோட்டோ எடுக்கிறத பார்த்து மல்லியால் வந்து அங்கே அதை பார்க்கவும் முடியல, அந்த இடத்துல இருக்கவும் முடியல. எதுக்குடா வந்து இதெல்லாம் பொறுத்துட்டு இருக்க அப்படின்னு மல்லி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும் போல் இருக்குது நமக்கே. எதுக்கும் தேவையில்ல, அவங்க அவங்க கூட இருந்துட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடு மல்லி அப்படின்னு சொல்லணும்னு தோணுது. ஆனால் வந்து இப்படி ஒரு கெட்டவ கிட்ட வந்து விட்டுட்டு போகிறதுக்கு மனசும் இல்லாமல் மல்லி இருக்காங்க. சொல்ல முடியாமலும் நம்மளும் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இப்படியே போயிட்டுருந்தா வந்து இந்த ரேணுகாக்கும் விஜய்க்கும் வந்து கல்யாணம் நடந்துருமோ அப்படின்ற சந்தேகம் வந்து நிறையவே இருக்குது. சந்தேகம் அப்படின்றதோட மல்லியோட வாழ்க்கை வந்து கேள்விக்குறி ஆகிடுமே அப்படின்ற பயம்தான் வந்து நிறையவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்படி வந்து டிஎன்ஏ டெஸ்ட் வந்து எப்படி ஏன் நிஷா கிட்ட போயிடுச்சு? நிஷா வந்து தெளிவாக இருக்காங்க. ஆனால் வந்து சொந்த அக்காவை வந்து அது அக்கா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏன் அவங்களால வந்து கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு சுத்தமாக புரியலை. ஏன்னா வந்து எல்லாத்தையும் வந்து மல்லி வந்து இவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து இதெல்லாம் இவ பண்ணியிருப்பா அப்படின்னு வந்து சொல்லும்போது தன்னோட சொந்த அக்கா தன் கூட வளர்ந்தவ இப்படி தான் இருப்பா, இப்படி தான் பேசுவா அப்படின்றத வந்து ஏன் வந்து அவளால் வந்து கண்டுபிடிக்க முடியல? ஏன் வந்து அது மட்டும் ஏன் கதிரேசனாலேயே கண்டுபிடிக்க முடியல தான் பொண்ணு இதுவா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு? அந்த அளவுக்கு வந்து ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் கூடவா இருக்காது? ஏன் வந்து இப்படி வந்து நம்பிட்டுருக்கீங்க? நீங்களாம் நம்புறதுனால தானே வந்து மல்லி வந்து அவளோட முயற்சியை தான் எடுத்தா. பின்னாடிக்கு உங்களுக்கெல்லாம் உண்மை வந்து தெரியும் போது அப்போ புரியும் மல்லி எதுக்காக பண்ணால், மல்லி யார் அப்படின்ற மல்லியோட வேல்யூ வந்து உங்களுக்கு புரிய வரும். இல்லைனா வந்து நீங்கள் இப்படியே தான் வந்து அவள் ஏமாற்றிட்டே இருக்க போகிறோம், நீங்களும் ஏமாந்துகிட்டே இருக்க போகிறீங்க. எந்த அளவுக்கு வந்து பணத்தை கொள்ளை அடிச்சுட்டு போக போகிறா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அது மட்டும் இல்லாமல் விஜய் கூட சேர்ந்து வாழணும், கல்யாணத்துக்கு முன்னாடியே சேர்ந்து வாழணும் அப்படின்னெல்லாம் வந்து முயற்சி பண்ணிகிட்ருக்கா. அப்படி இருக்கிறம்போது எந்த அளவுக்கு போகும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அவங்க என்ன தன்னோட வாழ்க்கையே வந்து ஷேர் பண்ணிக்கிற அளவுக்கு ஏமாற்றி ஷேர் பண்ணிக்கிற அளவுக்கு இருக்கிறம்போது அதை தவிர்த்து வேறு எதுக்கு பயப்பட போகிறாங்க, வேறு என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுத்தமாக புரியலை. ஏன்னா வந்து எல்லோரும் வந்து எதுக்கு யோசித்தாலையும் வந்து கணவனுக்கு மனைவிக்கும் வந்து யோசிப்பாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் இவ அது எதுக்குமே வந்து யோசிக்காமல் விஜய் கூட சேர்ந்து வாழணும், அது வந்து இன்னொரு மனைவி இருக்கிறம்போதே வந்து அவளை விரட்டி விட்டுட்டு வாழணும், நான் வாழணும் அப்படின்னு இருக்கிறவ எதுக்குமே வந்து பயப்பட மாட்டாள். இதுக்கப்புறம் மல்லி என்ன முயற்சிக்க போகிறாங்க, எப்படி வந்து அவர் ரேணுகா இல்லை அப்படின்றத கல்யாணத்துக்குள்ளே வந்து ப்ரூவ் பண்ண போகிறாங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. மல்லி எது பண்ணாலும் இருந்தாலும் கல்யாணத்துக்கு முன்னாடி பண்ணால் மட்டும்தான் வாய்ப்புண்டு. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.